வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ மொட்டு கட்சி உத்தியோகபூர்வ அறிவிப்பு. வைத்தியர் அர்ச்சுனா விடுதலை, நீதிமன்றம் உத்தரவு. ராஜபக்ஷ குடும்பத்திற்குள் ஏற்பட்டுள்ள பிளவு, நாட்டை விட்டு வெளியேறும் பசில். நாமல் ராஜபக்ஷ விடுத்துள்ள அழைப்பு. மன்னார் யுவதியின் மரணம், நாடாளுமன்றில் பொங்கியெழுந்த தமிழ் எம்பி. தீப்பற்றி எரியும் பங்களாதேஷ், இடைக்கால அரசு தலைவராக நோபல் பரிசு பெற்ற நிபுணர். ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது சரமாரியான தாக்குதல், பலர் காயம். தொடர்வென விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பு இன்று காலை கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. தம்மிக்க பெரேராவை வேட்பாளராக களமிறக்க அக்கட்சி தீர்மானித்திருந்த நிலையில் அவர் தேர்தலில் போட்டியிட பின்வாங்கியுள்ளதால் நாமல் ராஜபக்ஷவை களமிறக்குவதற்கு கட்சி தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுன நீதிமன்றினால் சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த தீர்ப்பானது இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றினால் வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வைத்தியசாலை நிர்வாகம் அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் கடந்த சனிக்கிழமை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனவை கைது செய்தனர். இதனையடுத்து நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வைத்தியரை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். வைத்தியர் அர்ச்சுன இன்று நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டிருந்தார். இதனையடுத்து வைத்தியர் அர்ச்சுன 2 சரீரப்பிணையில் செல்ல மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ சில தினங்களில் அமெரிக்காவுக்கு மீண்டும் திரும்ப உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மை முன்னிறுத்துவதற்கு நாமல் ராஜபக்ஷ எடுத்த தீர்மானம் காரணமாக பசில் ராஜபக்ஷ இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவை நிறுத்தும் தீர்மானத்தினால் ராஜபக்ஷ குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை தம்மிக்க பெரேரா ஏற்க மறுத்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரும் அதனை நிராகரித்ததை அடுத்து நாமல் ராஜபக்ஷவின் பெயரை முன்மொழிந்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பசில் ராஜபக்ஷ செயற்பட்டு வந்தார். இது குறித்து பல்வேறு மட்ட கலந்துரையாடலில் ரணில் பசில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ கட்சியில் இருந்து விலகியவர்களை மீண்டும் கட்சிக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்கும் வைபவம் colombo நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சவாலான நேரத்தில் என்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்த கட்சியின் அரசியல் குழு மற்றும் கட்சி உறுப்பினர்களுக்கு நான் குறிப்பாக நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். சவால்களை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சவால்கள் இருக்கும் போதுதான் இளைஞர்கள் தலைமைக்கு தேவைப்படுகின்றார்கள். நாங்கள் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் எங்கள் கொள்கைகள் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். இந்நாட்டு இளைஞர்கள் எதிர்பார்க்கும் நவீன சந்ததியினரின் அரசியல் நனவாகும் என நம்புகின்றேன். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜாவின் இறப்பிற்கு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் பணிநீக்கம் செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், மரியராஜ் சிந்துஜாவின் இறப்பு அநியாயமாக கொல்லப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்டவர்களை விசாரித்த பொழுது விசாரணை நடப்பதாக சொன்னார்கள். எங்களை பொறுத்தவரை இந்த விசாரணை ஆட்களை மாற்றம் செய்கின்ற விசாரணையாக இருக்கக்கூடாது. ஒரு நீதியான விசாரணையின் ஊடாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். சிந்துஜா தங்கைக்கு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய பிரதான கோரிக்கையாகும். அதைவிட எங்களுடைய வைத்தியசாலைக்கு வர இருக்கின்ற 9 வைத்தியர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்தாவிடில் அந்த வைத்தியர்கள் எங்களுடைய வைத்தியசாலைக்கு வருவது கடினமாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸை நியமித்து அந்நாட்டு ஜனாதிபதி முகமது சஹாபுதீன் உத்தரவிட்டுள்ளார். எனினும் இடைக்கால அரசாங்கம் ஒன்றை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என பங்களாதேஷில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா பதவி விலகல் செய்ததை அடுத்து அந்நாட்டு நாடாளுமன்றத்தை அதிபர் முகமது சஹாபுதீன் கலைத்து உத்தரவிட்டுள்ளார். இடைக்கால அரசு அமைப்பது குறித்து முப்படைகளின் தளபதிகள், போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் குழுவின் பிரதிநிதிகளுடன் அதிபர் நேற்று பேச்சுவார்த்தையில் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனிஸை இடைக்கால அரசின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 7 பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அல் அசாத் முகாமை இலக்கு வைத்து பல ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த தாக்குதலில் 5 அமெரிக்க சேவை உறுப்பினர்கள் மற்றும் 2 அமெரிக்க ஒப்பந்ததாரர்கள் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் கூறுகையில், தனது படை வீரர்களுக்கு எதிரான தாக்குதல்களை அமெரிக்கா பொறுத்துக் கொள்ளாது என்று தெரிவித்துள்ளார்.